வெற்றி கழக கொடி ஏறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடி ஏறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடி ஏறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடி ஏறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது. மக்களோட தொப்புள் கொடியில் மனசு கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரை இல்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரை இல்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. ரத்த சிவப்பில் நிறம் எடுத்தோம், ரெட்டை யானை பல கொடுத்தோம். நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம். மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம். பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்க பரத பறையடிச்சோம். தூர நின்னு பார்க்கும் தலைவன் காலமெல்லாம் மாறுது. தோளில் வந்து கைய போடும் தலைவன் கொடி ஏறுது. அரசர் கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி. அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தலைவன் கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, வெற்றி வாகை சூட போற விஜய கொடி, மக்கள் கொடி.
வெற்றி கழக கொடி ஏறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடி ஏறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடி ஏறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடி ஏறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழ கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.
ரத்த சிவப்பில் நிறம் எடுத்தோம், ரெட்ட யானை பல கொடுத்தோம், நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம், மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம், பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்க பரத பறையடிச்சோம், தூர நின்னு பார்க்கும் தலைவர் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கைய போடும் தலைவர் கொடி.
தாமதமானாலும் சிறப்பான வெற்றியை பெற்றதால் நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக குத்துவிளக்கு ஏற்றுதல். மாவட்ட செயலாளர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தலைவர் கொடி, தர்ம கொடி, தரையின் கொடி, வீர கொடி, வெற்றி வாகை சூட போல விஜய கொடி, மக்கள் கொடி.
வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும், போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும், பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும், இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலை.
தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழி போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மையின் மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச்சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி
மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி இழந்திட தரை இழந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பாலினமது சமமென புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரமடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வானுயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரங்க இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற தலைமுறையும் ஒளிபெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம்.
விழுப்புரம் வடமேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் செஞ்சி கிழக்கு ஒன்றிய சார்பிலும் தளபதி மற்றும் பொதுச்செயலாளர் அவருடைய அலுவலகத்தின் பேரில் இன்றைக்கு நடைபெறுகிற இந்த மகளிர் தின எழுச்சி நாளில்
கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கருத்தரங்கிற்கு என்னை வரவேற்றிருக்கின்ற எனது அன்பு தம்பி,
தியாக முன்னோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே.
எனது எண்ண எனது எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு அதன்படியே செயல்படுத்துகிற ஒரு ஆற்றல் மிக்க
தமிழக வெற்றி கழகம்.
ஒரு கள போராளி இந்த கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் அன்பு தம்பி பாண்டியன் அவர்களே, இந்த வடமேற்கு மாவட்ட கழகத்தினுடைய எனது எனக்கு தோளோடு தோள் தோள் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக இணை செயலாளர் அன்பு தம்பி வெற்றிக்குமரன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் சந்திரசேகரன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் சிவரத்னம் அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் முருகையன் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதன் தலை குனிந்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரியின் பெண்கள் நடந்த வந்தோம் என்ற பாரதிதாசன் கவிதைக்கு இணங்க இன்றைக்கு அத்தகைய அடக்குமுறைகள் எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு வீர பெண்களாக, சிங்க பெண்களாக இன்றைக்கு எல்லா துறைகளிலும் இன்றைக்கு பெண்கள் சிறந்து வருகிறார்கள் என்று சொன்னால் உங்களுடைய முயற்சியும் ஆற்றலும் வீரமும் தான் இதற்கு காரணம். நான் உங்களை கிடைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அது தளபதி ஒருவர் மட்டும்தான். உங்கள் எல்லோரையும் தலைவர் செய்ய வேண்டும் என்று சொல்லி தலைவர் வேண்டும் என்பதற்காக தளபதியார் அவர்கள் இந்த இந்த மகளிரணியுடைய எழுச்சி நாளில் கருத்தரங்களை நிகழ்த்திருக்க சொல்லியிருக்கிறார்கள். இதன் வாயிலாக நீங்கள் நாளில் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு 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 கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்து பாடுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்டத்தின் அனலே எங்களின் எழுச்சி நாயகனே என்ற முறையில் உரையை மட்டுமில்லாமல் எங்களுக்கு பயிற்சி தந்து பல ஆண்டு காலமாக எங்களை அரசியல் வழிபடுத்தி இந்த அளவுக்கு அரசியல் வழிபடுத்தி என்னை எனக்கு அனைத்தும் கற்றுத்தந்த எங்கள் மாவட்ட செயலாளர் உரைக்கு மற்றற்ற மகிழ்ச்சியோடு, கைத்தட்டலோடு, ஆரவாரத்தோடு, அனைவரின் ஆர்ப்பரிப்போடு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தோம். அது காலம் கருதி அதை தவிர்த்து விட்டு இப்பொழுது அண்ணன் அவர்கள் மகளிர் அணி மாவட்ட நிர்வாகி சங்கீதா அவர்களுக்கு மகளிர் அணி தினத்தில் ஒரு சிறிய பரிசினை வழங்குவார். அதனால நான் எதுவும் பேச முடியல, நன்றி உரையோட முடிச்சுக்கிறேன். லாஸ்டா ஒரே ஒரு ஃபைனல் ஒன்று தான். மகளிர் கொள்கை தலைவரை ஏற்ற ஒரு கட்சி அனைத்துக்கும் தோளுக்கு தோளாக நிற்கும் எங்கள் கழக தலைவர் மகளிருக்கான ஒரு ஆட்சி தந்திட வேண்டும் என்பதுதான் எங்கள் தளபதியுடைய ஆட்சி. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரணும்னா உங்களால மட்டும்தான் முடியும். நீங்க எல்லாமே நீங்க எல்லாமே வந்து முன்னூறு பேர்னா நீங்க ஓட்டர்ஸா கன்வெர்ட் பண்ணும்போது மூணாயிரம் ஓட்டா மாறணும். உங்க வீட்டுல இருக்கிற ஓட்டு ஃபுல்லா டிவி கேக்கு வரணும். எல்லாரும் டிவி கேன்றது மட்டும் மைண்ட்ல செட் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆண்ட கட்சியும் சரி ஆளுகின்ற கட்சியும் சரி வாய முடியலாம்னு நினைச்சோம். உங்களை வந்து என்னைக்கு ஒரு அரசியல் படுத்த முடியும். உங்க வீட்டுக்காரர் போகிற அரசியலுக்கு உங்களை நாங்க அரசியல் படுத்துறோம். அதான் எங்க கட்சி டிவிகே, நம்ம கட்சி, புரியுதுங்களா? மற்ற கட்சிலாம் பாத்தீங்கன்னா ஜென்ஸுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெண்கள் வந்து ஏதோ நலத்திட்ட உதவி பண்ணிட்டா அவங்க போவாங்க வருவாங்க. நம்ம கட்சியில் அப்படி ஒரு கதையே கிடையாது. முழுக்க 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 சொல்ற மகளிருக்கான முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதில் பெருமையுடன் தெரிவிக்கிறேன். நீங்க அனைவரும் நீங்கள் அனைவரும் உங்க வீட்டில் இருக்கிற அஞ்சு பேரோ பத்து பேரோ ஒரு மாசம் உங்களுடைய ஒரு ஆள் வந்து பத்து உறுப்பினர் கார்டு போடணும். அவங்க அவங்களே அவ்வளவு நீங்க ஒற்றுமையா போடாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி உங்களை நம்பி தான் வராரு, உங்க அண்ணன் உங்களை நம்பி தான் வராரு. அவரை நம்ம ஜெயிக்க வைக்கணும். நம்மளுடைய முழு கொள்கை அதான். இன்னைக்கு வந்தோம் போனோம் நிகழ்ச்சி நடந்தோம் இருக்கக்கூடாது. உங்க மைண்ட் செட்டப்ல எல்லாமே ஏத்திக்கங்க. அண்ணன் கூட செஞ்சி கிழக்கு ஒன்றில எல்லா பூத்து வரையும் நான் பார்ப்பேன். உங்க மகளிர் ஓட்டு எல்லாமே அதிகமா தளபதி டிவி கேக்கு தான் வரணும். தெரு தெருவா இன்னும் வருவோம் கேண்டிடேட்டை. இனி ஒரு பொதுக்கூட்டமா இதுவாக கிடையாது. நம்மளை சார்ந்த அளவுக்கு இனிமேல் அரசியல் அதிகாரம் இது வேணும்னா மகளிர் உங்களால தான் முடியும். ஒரு ஒரு வீட்லயும் அஞ்சு ஓட்டு அஞ்சு ஓட்டு நமக்கு தான் வரணும். அவனுக்கு ஒண்ணு போட்டா இவனுக்கு ஒண்ணு போட்டு இருக்கவே கூடாது. இறங்கி அடிக்கணும். நீங்க அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த ஓட்டுக்குள்ள நம்மளுக்கு வந்துடும். மறக்காம மைண்ட் செட்டப்ல இருங்க. ஒரு மாசம் டைம் ஒருத்தரும் பத்து பத்து ஓட்டு சரி, பத்து பத்து உறுப்பினர் கார்டு தயவு செய்து போடுங்க. தளபதிக்கு ஏன் சொல்ல வரனா, இருநூத்தி மூணு கோடி சம்பளம் போறாரு, எது போறாரு, உங்களுக்கு ஏதோ பண்ணணும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதனால அனைவரும் நல்லா யோசிச்சு நல்ல ஒரு ஆட்சி அமைச்சிட டிவி சப்போர்ட் பண்ணுங்க. நிகழ்ச்சிக்கு வந்த அனைத்து மகளிருக்கும் மற்றும் செஞ்சி ஒன்றிய நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சி முழு பக்கபலமாக இருக்கும் செஞ்சி கிழக்கு ஒன்றிய கிளை செயலாளர்கள் மற்றும் கிளை நிர்வாகிகள், என்னுடன் இந்த நிகழ்ச்சிக்கு இரவு பகல் பார்க்காமல் உழைத்த அனைத்து நல்லவரும் தனித்தனியா பேர் பிரிச்சு சொல்ல முடியாது, கோச்சிக்காதீங்க. நல்ல உள்ளங்களுக்கு என் மனமான நன்றியை தெரிவித்து நன்றி, அனைத்துக்கும் நன்றி.
ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மட்டப்பாறை மட்டும் வாங்க, மற்ற ஊர் வராதுங்க. தயவு செய்து சொல்ற குழப்பத்தை உண்டாக்காதீங்க. மட்டப்பாறை மட்டும் வாங்க. ஏம்பா மட்டப்பாறை மட்டப்பாறை ஊர் வாங்க. ஊரார் மட்டும் பாருங்க, வேற ஊர் வராதுங்க. மட்டப்பாறை மகளிர் மட்டும் வாங்க. வாங்க வாங்க, அமருங்க. கீழே சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். மற்றவங்க ஏன் நிற்கிறீங்க? அந்த ஊர் வாங்கன்னு சொல்லலை, எதனால ஏன் நிற்கிறீங்க? எல்லாரும் வீட்டுல உட்காருங்க. மற்றவங்க போறவங்க வழி விடுங்க. சீக்கிரம் உட்காருங்க. அவங்க அவங்க இடத்துல உட்காருங்க. எல்லாரும் உட்காருங்க. நான் பரிந்துரை மட்டும் வாங்க. தொடர்ந்து மட்டப்பாறை அடுத்து ஊர்ல போகணும், மற்ற ஊர் வாங்க. எல்லாரும் எழுந்து போயிருங்க, குழப்பமாயிடும். நீங்க எழுந்து வாங்க, வெளியில வாங்க, வெளியில வாங்க. எல்லாரும் மட்டப்பாறை வெளியில வாங்க.
அம்மா, அம்மா, அடுத்து என்ன வருவீங்க? தயவு செய்து கோச்சிக்காதீங்க.
கிளை செயலாளர்கள் அவங்க ஊர் மகளிரை வந்து அமர செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம
தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு தடையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
அனைத்து மகளிர் நாங்கள் எழுந்திருக்கிறோம். அனைவருக்கும் கலந்து கொண்டு யார் முன்ன வந்து
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு தடையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
அவங்க தயவுசெய்து தயவுசெய்து பிள்ளைங்க நிற்காதீங்க. அவங்க மகளிரை வந்து பாருங்க, அவங்களுக்கு பேசி அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. வாங்கினவங்க தயவு செய்து கீழே போங்க. வாங்கினவங்க தயவு செய்து கீழே போங்க. போனவங்களுக்கு வழி விடுங்க, வரவங்களுக்கு வழி விடுங்க.
அடுத்தபடியா அணியணி அணியணி வாங்க. அணியணி கலைவாணி, சத்யபிரியா, கண்ணகி, பியூலா. இவங்க பேர் என்னது? முத்துலட்சுமி, சிவா, சந்திரா, மலர், சரிதா, மகா, சின்ன பாப்பா. காமிங்க, நீங்க காமிங்க.